டெல்லியில் ஐயா கண்ணு தலைமையில் தமிழக விவசாயிகள் நடத்தி வரும் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து திருச்சியில் புள்ளம்பாடி பகுதியில் விவசாயிகள் சங்கம் சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடத்த அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்று திடீரென அனுமதி மறுக்கப்பட்டதை அடுத்து புள்ளம்பாடி காமராஜர் சிலை அருகே விவசாயிகள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த பல்வேறு தகவல்களை தர காத்திருக்கிறார் நமது செய்தியாளர் மகாலிங்கம். மகாலிங்கம், இப்போ தமிழக விவசாயிகள் டெல்லியில நடத்திட்டு வரும் போராட்டத்திற்கு ஆதரவாக திருச்சியில விவசாயிகள் முன்னெடுக்கும் போராட்டம் குறித்த தகவல்களை நீங்க சொல்லுங்க.
வணக்கம் பிரியா. அதான் காவேரி மேலாண்மை அமைக்க வேண்டும், விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும், அதே போல விவசாயிகள் பெற்ற கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த 13ஆம் தேதி டெல்லி ஜந்தர் மந்தர் பகுதியில் தமிழக விவசாயிகளை சேர்ந்த தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கத்தை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று 14வது நாளாக தற்பொழுது தொடர்ந்து இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் அதை விவசாயிகளுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும், அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி அந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள விவசாயிகளுக்கு ஆதரவாக தற்பொழுது திருச்சி மாவட்டம் புள்ளம்பாடி பேரூராட்சியில் இருக்கக்கூடிய காமராஜர் சிலை அருகே இங்கே தற்பொழுது ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டம் நடத்துவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த நிலையில் திருச்சி மாவட்டத்தை சுற்றியுள்ள அனைத்து விவசாயிகளும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்வதற்காக வந்திருந்தனர். ஆனால் நேற்று 2 நாட்களுக்கு முன்பாகவே காவல்துறையினர் அவர்களுக்கு அனுமதி கொடுத்திருந்தனர். இந்த நிலையில் திடீரென தற்பொழுது இந்த போராட்டத்துக்கு உண்ணாவிரத போராட்டத்துக்கு காவல்துறையினர் அனுமதி மறுத்ததால் தற்போது விவசாயிகள் அனைவரும் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். தற்போது உண்ணாவிரத போராட்டத்தில் தற்பொழுது தொடர்ந்து தமிழக அனைத்து விவசாய சங்கங்களுடைய ஒருங்கிணைப்பு குழு தலைவர் PR Pandian தலைமையில் தற்பொழுது உண்ணாவிரத போராட்டத்தில் விவசாயிகள் இருக்கின்றனர். இவர்களை காவல்துறையினர் கைது செய்வார்கள் என்ற ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றனர். இது குறித்து தற்பொழுது இந்த போராட்டம் நிலவரம் குறித்து தற்பொழுது PR Pandian இருக்கிறார், அவரிடம் கேட்கலாம். சார், இப்ப காவல்துறையினர் அனுமதி கொடுத்து தற்பொழுது இப்ப கொடுக்காம இருந்திருக்காங்க, இது எதுக்காக, என்ன காரணம்?
உண்ணாவிரதத்திற்கு தமிழ்நாட்டில் காவல்துறை கிராம பகுதியில் அனுமதி எழுத்துப்பூர்வமாக கொடுப்பது பழக்கமில்லை, மரபு கிடையாது. நாங்கள் 2 தினங்களுக்கு முன்னதாக அவர்களுக்கு ஒப்புதல் கொடுத்து விட்டோம். ஒளி ஒளி அமைப்பு மட்டும்தான் அவர்கள் அனுமதி கொடுப்பார்கள். அமைதி ஒளி போராட்டம் தொடங்கி இருக்கிறது. ஒளி ஒளி அமைப்பதற்கு அனுமதி இல்லை என்று நள்ளிரவு சொல்லிவிட்டார்கள். எங்கள் உண்ணாவிரத போராட்டம் தொடர்கிறது. இது காவல்துறை அனுமதிக்க வேண்டிய அவசியமில்லை. இது தமிழக அரசுக்கு எதிரானதாகவோ காவல்துறைக்கு எதிரானதாகவோ பொதுமக்களுக்கு இடையூறாகவோ இந்த போராட்டம் நடைபெறவில்லை.
இப்ப தொடர்ந்து விவசாயிகள் தொடர்ந்து போராடிட்டு வராங்க. அவங்க நடிகர்கள், அரசியல் கட்சியினர் தான் தொடர்ந்து ஆதரவு தெரிவிச்சு அவங்களை போய் பார்த்துட்டு வராங்க. மத்திய அரசு தரப்புல இருந்து இன்ன வரைக்கும் ஒரு முயற்சி எடுக்கல. இதை எப்படி பாக்குறீங்க?
மத்திய அரசு முயற்சி எடுக்காததால் உலக நாடுகள் காரி உமிழ்கிறது. தமிழக விவசாயிகள் ஆடையின்றி அரை நிர்வாணத்தோடு 15 தினங்களாக கடும் குளிரில் உயிருக்கு பணைய வைத்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்தை கூட மத்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம் செவிசாய்க்க மறுக்கிறது. காரணம், காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்பட்டிருக்குமேயானால் உச்ச நீதிமன்ற உத்தரவின்படி கர்நாடகம் ஏற்றுக்கொண்ட அடிப்படையில் காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைத்திருப்பாரேயானால், மோடி அரசாங்கம் எதிர்க்காமல் அமைத்திருக்குமேயானால் 300 தாலிகள் அறுபட்டிருக்காது.
தமிழகத்தில் 300 குடும்பங்கள் அகதிகளாக்கியிருக்கார்கள். எனவே மோடி அரசாங்கத்தால் 300 குடும்பங்கள் அகதிகளாக இருக்கிறது. இனியும் அனுமதிக்க மாட்டோம். எங்களை ஒட்டுமொத்தமாக கொன்றுவிடும் என்றுதான் உயிரை பணைய வைத்து போராடுகிறார்கள். முடிவு வர வேண்டும். போராட்டம் துவங்கி இருக்கிறது. டெல்லியில் துவங்கி 15 தினங்கள் ஆகிவிட்டது. அடுத்த கட்ட போராட்டம் என்பது அகிம்சை வழி போராட்டம் தான். சாலை மறியல், பந்து போராட்டம் என்பதெல்லாம் கிடையாது. இன்றைக்கு மாணவர்கள், இளைஞர்கள் புதிய முறையில் தன்னுடைய எதிர்ப்பை அகிம்சை வழியில் தெரிவிக்கிறார்கள். அந்த போராட்டம் தான் தீர்வை எட்டும் என்கிற நம்பிக்கையோடு நாம் அனைவரும் ஒன்றுபட்டு போராட வேண்டும் என்ற அடிப்படையில் போராட்டம் துவங்கி இருக்கிறது. தமிழகம் முழுமையிலும் தொடங்கிவிட்டது.
சார், அதாவது தற்பொழுது டெல்லியில் போராடிக்கக்கூடிய விவசாயிகளுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் இந்த போராட்டமானது ஜல்லிக்கட்டு போராட்டம் போன்று தொடர்ந்து இருக்கும். ஏனென்றால் மூன்று போகம் விளைந்த விவசாயம் தற்பொழுது ஒரு போகத்திற்கே வந்து வழி இல்லாமல் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் விவசாயிகள் பெற்ற கடன்கள் அடைக்க முடியாமல் பல விவசாயிகள் இந்த வறட்சியை கண்டு தற்கொலை செய்து கூடிய இருக்கக்கூடிய நிலை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். விவசாயிகளுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றும் வரை எங்களது போராட்டமானது தொடரும் என்று தெரிவித்திருக்கின்றனர். பிரியா.
மகாலிங்கம், அதாவது இந்த போராட்டம் வந்து இன்னைக்கு ஒரு நாள் போராட்டம், உண்ணாவிரத போராட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டம் வந்து இன்னைக்கு ஒரு நாளோட முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அங்க இருக்கிற நிலவரம் என்ன? போராட்டம் தற்போதுதான் ஆரம்பிச்சிருக்கிறதா வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க.
அதாவது பிரியா, அதாவது டெல்லியில் போராடிக்கக்கூடிய விவசாயிகளினுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி அவர்களுக்கு ஆதரவு அளித்துதான் தற்பொழுது இந்த போராட்டம் உண்ணாவிரத போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டமானது இந்த ஒரு நாள் மட்டும் அடையாள ஆதரவு அளித்து இந்த ஒரு நாள் போராட்டமாக இருந்தது. ஆனால் காவல்துறையினர் திடீரென அனுமதி மறுத்ததால் இந்த போராட்டமானது தொடர்ந்து நடைபெறும் என்று இருக்கிறார்கள். ஆனால் காவல்துறையினர் இவர்களை கைது செய்யக்கூடிய நிலை இப்ப தற்போது இருக்கிறது. அவர்களுடன் தொடர்ந்து விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இந்த போராட்டத்தை நீங்கள் கைவிட வேண்டும் அப்படின்னு. ஆனால் வந்து விவசாயிகள் அது வந்து மறுத்துவிட்டு நீங்கள் கைது செய்தாலும் எங்களது உண்ணாவிரத போராட்டமானது தொடர்ந்து காவல் நிலையத்திலும் நடைபெறும் என்று திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றனர். ஏனென்றால் விவசாயிகள் தொடர்ந்து வறட்சியினால் பாதிக்கப்பட்டு தற்கொலை செய்திருக்கக்கூடிய நிலை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அதனை தடுக்கும் போட்டுதான் தற்பொழுது மத்திய அரசை வலியுறுத்தி டெல்லியில் விவசாயிகள் வந்து தொடர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இவர்களுக்கு ஆதரவு அளித்து தமிழகம் முழுவதும் ஆங்காங்கே விவசாயிகள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கும் நிலையில் அவர்களுக்கு காவல்துறையினர் அனுமதி மறுப்பது வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானது என்றும் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றனர். இந்நிலையில் இதற்கடுத்து இவர்களுக்கு போராட்டம் வந்து இந்த போராட்டத்துக்கு அனுமதி மறுப்ப காரணம் என்னவென்றால் ஜல்லிக்கட்டு போன்ற போராட்டமானது தொடர்ந்து போன்ற இருக்கும், தொடர்ந்து வரும் என்ற ஒரு அச்சத்தினால் தான் இந்த போராட்டத்திற்கான அனுமதி வந்து மறுக்கப்பட்டிருக்கிறதாக தெரிவிக்கிறார்கள். இருப்பினும் இவர்களது போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கும் என்று சொல்லியிருக்கின்றனர். பிரியா.
உங்க தகவலுக்கு நன்றி. தமிழகத்திற்கான வறட்சி நிவாரண நிதியை உடனே வழங்க வேண்டும், காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஐயா கண்ணு தலைமையில் தமிழக விவசாயிகள் தொடர்ந்து 14வது நாளாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். இது குறித்து பல்வேறு தகவல்களை நமக்கு தருவதற்காக டெல்லியில் இருக்கும் நமது செய்தியாளர் சரோஜிடம் பேசலாம். சரோஜ், இப்போ தமிழக விவசாயிகள் போராட்டத்திற்கு எந்தெந்த மாநில விவசாயிகள்லாம் ஆதரவு தெரிவிச்சிட்டு வராங்க, அவர்களின் ஆதரவுக்கான காரணிகள் சொல்லலாம்.
பிரியா, அதாவது தமிழ்நாடு விவசாயிகள் கிட்டத்தட்ட 14 நாட்களாக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த விவசாயிகள் எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட ஒரு விவசாயிகள் தங்களுடைய 14 நாட்களும் இந்த கடுமையான வெயிலிலும் வந்து அவர்கள் வந்து இந்த போராட்டம், அவர்கள் தங்குவதற்கு கூட வசதியின்றி அவர்கள் இந்த போராட்டத்தை தினந்தோறும் ஒவ்வொரு விதமான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆரம்பத்தில் வந்து இந்த விவசாயிகள் வந்து அரை நிர்வாண போராட்டம், அதாவது ஆதிவாசிகள் மாதிரி என்ற போராட்டத்தை தொடங்கினார்கள். பின்பு வந்து அவர்கள் வந்து இந்த போராட்டத்தை கவரும் விதமாக ஒவ்வொரு விதமான போராட்டம், அதாவது பட்டை நாமம் போட்டார்கள். பிறகு வந்து தூக்கு கயிறு கூட தொங்கவிட்டுக் கொண்டு
இது மாதிரி இந்த விவசாயிகள் கிட்டத்தட்ட இப்போது உடல்நலம், அதாவது 100 பேருக்கு மேலாக வந்தாலும் கூட ஒவ்வொருத்தராக உடல்நலம் குன்றி அவர்கள் வந்து சிறிதாக கிட்டத்தட்ட இப்போது வந்து ஒரு 50-60 விவசாயிகள் என்றாலும் கூட இந்த சிறிய அளவில் இருந்தாலும் இந்த விவசாயிகள் போராட்டம் வந்து அகில இந்திய அளவில் ஈர்த்துள்ளது. தேசிய மீடியாக்களும் இந்த போராட்டத்தை ஒவ்வொரு நாளும் அவர்கள் வந்து இதை கவர்ந்து இதை வந்து செய்தி சேகரித்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட போராட்டம் வந்து இது அகில இந்திய அளவில் பிரசித்தி பெற்றது காரணம் இந்த விவசாயிகள் கோரிக்கை வந்து நியாயமானதாக இருக்கிறது என்பதால் அனைவரையும் இந்த விவசாய போராட்டம் கவர்ந்திருக்கிறது. இந்த விவசாய போராட்டத்தில் தற்போது புதிதாக மற்றொரு திருப்புமுனையாக முதலில் வந்து தமிழகத்தை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்தார்கள். அன்புமணி ராமதாஸ் தொடங்கி திருச்சி சிவா என்று கனிமொழி என்று ஒவ்வொரு விவசாயிகள் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஆதரவு தெரிவித்தார்கள். அதிமுக சேர்ந்த எம்பிக்கள் வந்து இவர்கள் அழைத்துக் கொண்டு நிதியமைச்சர்களை சந்திக்க ஏற்பாடு செய்தார்கள். பின்பு சில சினிமா நட்சத்திரங்களும் வந்தார்கள். நேற்று திரு வைகோபால்சாமியும் வந்திருந்தார். இவர்களுக்காக நேற்று நிதியமைச்சர்களையும் சந்திப்பதற்காக நேரம் ஒதுக்கி
நேற்று நிதியமைச்சரிடையும் சந்திப்பதற்காக அவர்கள் நேரம் ஒதுக்கி நேற்று இரவு நிதியமைச்சரையும் சந்தித்து இவர்கள் கோரிக்கை குறித்து பேசினார்கள். இப்போது மற்றொரு திருப்புமுனையாக பிரியா, இந்த விவசாயிகளை வந்து யூபியை சேர்ந்த விவசாயிகளும் இன்று ஏராளமாக சந்திக்க வந்திருக்கிறார். யூபியில் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு யூனியன், ஒரு விவசாய சங்கம் என்ற பாரதிய கிசான் யூனியன் என்பது, அதனுடைய தலைவராக இருந்தவர் மகேந்திர சிகாத்தியா என்பவர் பிரபலமான விவசாய தலைவர். அவருடைய மகன் தான் இப்போது இந்த விவசாய சங்கத்திற்கு தலைமையேற்றிருக்கிறார். அவர்களும் இந்த நம்மளுடைய தமிழக விவசாயிகளுடைய நேர்மையான கோரிக்கைக்கு, அங்கே இருக்கும் கடுமையான வறட்சிக்கும், அங்கே இருக்கிற தண்ணி பற்றாக்குறை, அவர்களுடைய கடன், அவர்களுடைய கடன் செலுத்த முடியாமல் அவர்கள் தற்கொலை செய்வது போன்ற ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை வந்து இந்த ஊபியை சேர்ந்த விவசாயிகளையும் அவர்கள் வந்து அவர்கள் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. இப்போது ஊபியை சேர்ந்த அந்த இந்த பாரதிய கிசானுடைய பிரதிநிதியாக இருக்கும் அவருடைய சங்கத்தினோட பேசும். போலோ जी, आप क्या यूपी से आप इधर आए था, क्या है आपकी क्यों सपोर्ट कराए थे?
भारतीय किसान यूनियन चौधरी राकेश टिकैत जी के आह्वान पर जो हमारे लीडर हैं भारतीय किसान यूनियन के, जो तमिलनाडु के किसान यहाँ सूखे के कारण और दूसरी जो कर्ज माफी के कारण जो आत्महत्याएं तमिलनाडु में हुई है, उसे लेकर 16 दिन से यहाँ आंदोलन चल रहा है। उसका भारतीय किसान यूनियन पूर्ण रूप से समर्थन करती है। उसके समर्थन में हम यहाँ आए हैं।
ओके
राकेश टिकैत जी पहले भी यहाँ आए हैं और आज भी भारी संख्या में पश्चिमी उत्तर प्रदेश का किसान यहाँ पहुंच रहा है।
ओके, अच्छा अच्छा, आप क्यों सपोर्ट करें जी, क्यों सपोर्ट करें?
किसान की समस्याएं सब जगह एक जैसी हैं और भारतीय किसान यूनियन पूरे देश में है।
अच्छा ठीक है, ठीक है। அவர் சொல்கிறார் வந்து இந்த மாதிரி அவர் வந்து நாங்கள் கடந்த 14 நாட்களாக தொடர்ந்து வந்து இந்த விவசாயிகள் போராட்டம் வந்து நியாயமான கோரிக்கை, அங்கே வந்து வறட்சி நிலவுகிறது, அங்கு அவர்களுடைய ஆதரவுக்கு நாங்கள் எங்க விவசாயிகளுடைய பிரச்சனை அகில இந்திய அளவில் ஒரே மாதிரியே தான் இருக்கிறது. அதுல எங்களுக்குள்ளே பிரச்சனை இதே மாதிரி அவர்களுக்கும் அதே பிரச்சனை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் தான் நாங்கள் வந்து இங்கே வந்து ஆதரவு கொடுக்கிறோம் என்று அந்த பாரதிய கிசானுடைய பிரதிநிதி நம்மளிடம் சொல்கிறார். இது மட்டுமே நாங்கள் ஏற்கனவே இடையில வந்து எங்களுடைய மகேந்திர சிங், எங்களுடைய ராகேஷ் திகாதி வந்து இங்கு ஆதரவு கொடுத்தார் என்று சொல்கிறார் பிரியா.
சரோஜா, தமிழக விவசாயிகள் போராட்டத்திற்கு பல்வேறு தரப்பினரும் ஆதரவு தெரிவிச்சிட்டு வந்த நேரடி காட்சிகள் மட்டும் இல்லாம பல்வேறு தகவல்களை அங்கிருந்து பதிவு செஞ்சமைக்கு நன்றி.